அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பாருங்க, நான் வந்து கொடி உருளை, அப்புறமா வந்து இந்த பாருங்க இஞ்சி இஞ்சி மா இஞ்சி எல்லாமே வந்து விதைக்க போகிறேங்க. இந்த பாருங்க, நான் வந்து ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, போன வருஷம் அறுவடை பண்ணது. இப்போ பாருங்கள், தானாக வந்து முளைத்து எவ்வளோ நீட்டமாக வந்திருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம இதை ஊனி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு நாலு மாதத்தில் நல்லா நம்மளுக்கு கிழங்கு கிடைக்குங்க. அதை வந்து நம்ம நடவு பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நான் வச்சிருந்த விதைக்கிழங்கெல்லாம் எடுத்து நான் இன்றைக்கி இங்கே இப்போ நட்டு வைக்க போகிறேங்க. இப்போ நம்ம ஆடிப்பட்டத்துக்கு தயாராகிடணுங்க. அதனால் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம விதைச்சிட்டோன்னா நல்ல அறுவடையை நம்ம எடுக்கலாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.